Welcome to Giridharan Academy. நாம் இப்போ ஆறாம் வகுப்பு முதல் பருவம் இயல் மூன்று விகிதம் மற்றும் விகிதசமம்ல part eleven video பார்க்க போகிறோம். இதில் பயிற்சி மூணு புள்ளி அஞ்சில் செவன் டு டுவெல் சம்ஸ் பார்க்கலாம்.
பயிற்சி மூணு புள்ளி அஞ்சில் செவன்த்து சம், திருமகளின் தாய் முப்பத்தி ஐந்து சிவப்பு மணிகள் மற்றும் முப்பது நீல மணிகளை கொண்ட கைக்காப்பு அணிந்திருக்கிறார். திருமகள் அதே விகிதத்தில் சிறிய கைக்காப்பை அதே இரு வண்ண மணிகளை பயன்படுத்தி செய்ய விரும்புகிறாள். அவளால் எத்தனை வெவ்வேறு வழிகளில் கைக்காப்புகளை செய்ய இயலும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. திருமகளினுடைய தாய் அணிஞ்சிருக்கக்கூடிய கைக்காப்பில் வந்து என்னென்ன நிறங்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மு சிவப்பு மற்றும் நீலம். சிவப்பு மணிகள் வந்து முப்பத்தி ஐந்து, நீல மணிகள் வந்து முப்பது. அப்போ அவங்க தாய் அணிந்திருக்கக்கூடிய கை காப்பினுடைய விகிதம் நம்ம எப்படி எழுதுவோம்? சிவப்பு மணிகள் is to நீல மணிகள் வந்து சிவப்பு மணிகள் வந்து முப்பத்தைந்து, நீல மணிகள் முப்பது. அப்போ முப்பத்தஞ்சு is to முப்பது. இந்த விகிதம் வந்து திருமகளினுடைய தாய் அணிந்திருக்கக்கூடிய கை காப்பினுடைய விகிதம். திருமகள் வந்து அதே விகிதத்தில் வந்து சிறிய கை காப்பை அதே இரு வண்ண மணிகளை பயன்படுத்தி செய்ய விரும்புகிறாங்க. அவங்களால எத்தனை வழிகளில் கை காப்புகளை செய்ய இயலும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்? திருமகளினுடைய தாய் அணிஞ்சிருக்கக்கூடிய கை காப்பினுடைய விகிதத்தை எளிய விகிதமாக ஃபஸ்ட்டு மாற்றலாம். அப்போ முப்பத்தஞ்சு is to முப்பதை என்ன பண்ணலாம்? பின்ன வடிவில் எழுதலாம். முப்பத்தஞ்சு பை முப்பது. இது ரெண்டு எந்த வாய்ப்பாடில் வகுக்கலாம்? ஐந்தாம் வாய்ப்பாடில். இப்போ ஆறஞ்சு முப்பது, இது ஏழஞ்சு முப்பத்தஞ்சு. ஏழு பை ஆறை எப்படி விகிதத்தில் எழுதுவோம்? ஏழு is to ஆறு. இப்போ ஏழு is to ஆறில் வந்து ஏழு மணிகள் வந்து சிவப்பு கலர்லையும் ஆறு மணிகள் வந்து நீல நிறங்கள்லையும் இருக்கும். அப்போது இது வந்து ஒரு விகிதமாக எடுத்துக்கலாம். இதை பேஸ் பண்ணி இன்னும் எத்தனை விகிதங்கள் வந்து இது நியரஸ்ட்டாக எடுத்துக்கலாம்னு பார்க்கலாம். இப்போ என்ன பண்ணலாம்? ஏழு is to ஆறை வந்து ஃபஸ்ட்டு ஒன்றால் பெருக்குனா என்ன வரும்? ஏழு இன்ட்டு ஒன்று ஏழு, ஆறு இன்ட்டு ஒன்று ஆறு. அப்போது ஏழு சிவப்பு மணிகள், ஆறு நீல மணிகள். இது ஒரு விகிதமாக எடுத்துக்கலாம். அடுத்து இதே விகிதத்தை ரெண்டால் பெருக்கலாம். ஏழு ரெண்டு பதினாலு, ஆறு ரெண்டு பன்னெண்டு. அப்போ பன்ன பதினாலு is to பன்னெண்டு. அப்போ பதினாலு சிவப்பு மணிகள் பன்னெண்டு நீல மணிகள் கொண்ட ஒரு கை காப்பை என்ன பண்ணலாம்? செய்ய இயலும். அடுத்து ஏழு is to ஆறை என்ன பண்ணலாம்னா மூணால் பெருக்கலாம். ஏழு மூணு இருபத்தி ஒன்று, ஆறு மூணு பதினெட்டுன்னு வரும். இப்போ இருபத்தி ஒன்று is to பதினெட்டு. அப்போ இருபத்தி ஒரு சிவப்பு மணிகள் பதினெட்டு நீல மணிகள் கொண்ட ஒரு கை காப்பை செய்ய இயலும். அடுத்து இதே விகிதத்தை நாலால் பெருக்கலாம். ஏழு நான்கு இருபத்தி எட்டு, ஆறு நான்கு இருபத்தி நாலு. அப்போ இருபத்தெட்டு is to இருபத்தி நாலு. இதில் இருபத்தெட்டு சிவப்பு மணிகள் இருபத்தி நாலு நீல மணிகள் கொண்ட ஒரு கை காப்பை செய்ய இயலும். அடுத்து இதே விகிதத்தை ஐந்தால் பெருக்கலாம். ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சு, ஆறு அஞ்சு முப்பது. அந்த விகிதத்தில் ஆல்ரெடி திருமகளுடைய தாய் வந்து என்ன பண்ணியிருக்காங்க? கை காப்பை அணிஞ்சிருக்காங்க. திருமகளை வந்து அதை விட என்ன கேட்டிருக்காங்க? சிறிய விகிதத்தில் தான் வந்து கேட்டிருக்காங்க. இப்போ இதோட நம்ம ஸ்டாப் பண்ணிடலாம். இப்போ எத்தனை விகிதங்கள் எழுதியிருக்கோம்? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. இப்போ நான்கு. அப்போ திருமகளால் நான்கு வழிகளில் கை காப்புகளை செய்ய இயலும்.
நெக்ஸ்ட் சம், அணி ஏ ஆனது ஐம்பத்தி ரெண்டு போட்டிகளில் இருபத்தி ஆறு போட்டிகளை வெல்கிறது. அணி பி ஆனது ஐம்பத்தி ரெண்டு போட்டிகளில் நாலில் மூன்று போட்டிகளை வெல்கிறது எனில் எந்த அணியின் வெற்றி பதிவு சிறப்பானது? ஏ அணி மொத்தம் எத்தனை போட்டிகளை கலந்துருக்காங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு போட்டிகள். அதில் எத்தனை போட்டிகள்ல அவங்க ஜெயிச்சிருக்காங்க? இருபத்தி ஆறு போட்டிகள். பி அணி அது பி அணியும் ஐம்பத்தி ரெண்டு போட்டிகளில் வந்து கலந்துருக்காங்க. அவங்க வந்து எப்படி கொடுத்துருக்காங்க? நாலில் மூன்று போட்டிகளை வெல்கிறது. நாலு போட்டியில் மூணு போட்டியில அவங்க என்ன பண்ணுறாங்க? ஜெயிக்கிறாங்க. எனில் எந்த அணியின் வெற்றி பதிவு சிறப்பானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஏ அணி வந்து எத்தனை ஐம்பத்தி ரெண்டு போட்டிகளில் வென்றது வந்து இருபத்தி ஆறு. பி அணி வந்து ஐம்பத்தி ரெண்டு போட்டிகளில் வந்து வென்றது அப்படின்னு நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அப்போ இங்கே என்ன ஹிட்டு கொடுத்துருக்காங்க? நாலில் மூன்று போட்டிகளை வெல்கிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போது நாலு போட்டியில் மூன்று போட்டிகளை வெல்றாங்க. அப்போ இதை பின்ன வடிவில் இப்படி எழுதணும். இன்ட்டு மொத்த போட்டி எத்தனை? ஐம்பத்தி ரெண்டு. நாலில் மூன்று போட்டிகளை வெல்கிறது. மொத்த போட்டி என்ன? ஐம்பத்தி ரெண்டு. அதை வந்து இங்கே பெருக்கல்ல போடணும். இப்போ இதை சிம்பிளிஃபை பண்ணலாம். ஓர் நாள் நாலு, இது ரெண்டுத்தையும் வகுத்தா ஓர் நாள் நாலு, மீதி ஒன்று, மூணாங் பன்னெண்டு. இப்போ இது ரெண்டுத்தையும் பெருக்குவோம். மும்மூணு ஒன்பது, ஓர் மூணு மூணு. இப்போ பி இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஏ அணி ஐம்பத்தி ரெண்டு போட்டிகளில் வென்றது இருபத்தி ஆறு, பி அணி ஐம்பத்தி ரெண்டு போட்டிகளில் வென்றது முப்பத்தி ஒன்பது. யாருடைய வெற்றி பதிவு அதிகமாக இருக்குது? பி அணியோட தான். அப்போது பி அணியினுடைய வெற்றி பதிவு தான் என்னது? சிறப்பானது. நெக்ஸ்ட் சம், ஒரு பள்ளி சுற்றுலாவில் ஆறாம் வகுப்பிலிருந்து ஆறு ஆசிரியர்களும் பன்னெண்டு மாணவர்களும், ஏழாம் வகுப்பிலிருந்து ஒன்பது ஆசிரியர்களும் இருபத்தி ஏழு மாணவர்களும், எட்டாம் வகுப்பிலிருந்து நான்கு ஆசிரியர்களும் பதினாறு மாணவர்களும் பங்கு கொள்கிறார்கள் எனில் எந்த வகுப்பில் ஆசிரியர் மாணவர் விகிதம் குறைவாக உள்ளது? ஒரு பள்ளி சுற்றுலாவில் வந்து எந்தெந்த வகுப்பிலிருந்து ஆசிரியர்களும் மாணவர்களும் பங்கு கொள்கிறார்கள் பார்த்தீங்கன்னா ஆறாம் வகுப்பு, ஏழாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பு. இதில் நம்மளுக்கு என்ன கேட்டிருக்காங்கன்னா எந்த வகுப்பில் வந்து ஆசிரியர் மாணவர் விகிதம் குறைவாக உள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்? ஒவ்வொரு வகுப்பிற்கும் வந்து ஆசிரியர் மாணவர்களுடைய விகிதம் கண்டுபிடிக்கணும். அந்த விகிதத்தை நம்ம என்னவா மாற்றணும்? முதல்ல எளிய விகிதமாக மாற்றி அதை பேஸ் பண்ணி எந்த வகுப்பிலுடைய ஆசிரியர் மாணவர் விகிதம் வந்து குறைவாக உள்ளது அப்படின்றத கண்டுபிடிக்கலாம். ஃபஸ்ட்டு ஆறாம் வகுப்பிலுடைய ஆசிரியர் மாணவர்கள் விகிதம் கண்டுபிடிக்கலாம். ஆறாம் வகுப்பில் ஆறு ஆசிரியர்கள் பன்னிரெண்டு மாணவர்கள். அப்போ விகிதத்தில் எப்படி எழுதணும்? ஆறு is to பன்னெண்டு. இப்போ இதை என்னவா மாற்றிக்கலாம்? பின்னமாக மாற்றலாம். எப்படி எழுதுவோம்? ஆறு பை பன்னெண்டு. இப்போ இந்த ஆறு பை பன்னெண்டை எந்த வாய்ப்பாட்டில் வகுக்கலாம்? ஆறாம் வாய்ப்பாட்டில் வகுக்கலாம். ஓராறு ஆறு, ஈராறு பன்னெண்டு. இப்போ ஒன்று பை ரெண்டு அப்படின்ற பின்னம் வரும். இது எப்படி விகிதத்தில் எழுதுவோம்? ஒன்று is to ரெண்டு.
அப்போது ஆறாம் வகுப்பிலுடைய ஆசிரியர் மாணவர்களுடைய எளிய விகிதம் என்ன? ஒன்று is to ரெண்டு. அடுத்து ஏழாம் வகுப்புக்கு எழுதுவோம். ஒன்பது ஆசிரியர்கள் இருபத்தி ஏழு மாணவர்கள். இப்போ ஒன்பது is to இருபத்தி ஏழு நம்ம எப்படி பின்ன வடிவில் எழுதலாம்? ஒன்பது பை இருபத்தி ஏழு. இது ரெண்டுத்தையும் எந்த வாய்ப்பாடில் வகுக்கலாம்? ஒன்பதாம் வாய்ப்பாடில். இப்போ ஓர் ஒன்பது ஒன்பது, மூ ஒன்பது இருபத்தி ஏழு. இப்போ ஒன்று பை மூணுன்னு வரும். ஒன்று பை மூணு விகிதத்தில் எப்படி எழுதுவோம்? ஒன்று is to மூணு. அடுத்து எட்டாம் வகுப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நான்கு ஆசிரியர்கள் பதினாறு மாணவர்கள். இப்போ இதை எப்படி பின் பின்ன வடிவில் எழுதுவோம்? நாலு பை பதினாறு. இது ரெண்டுத்தையும் எந்த வாய்ப்பாட்டில் வகுக்கலாம்? நான்காம் வாய்ப்பாட்டில். இப்போது ஓர் நாள் நாலு, நாலு நாள் பதினாறு. இப்போ ஒன்று பை நாலு அப்படின்ற பின்னம் வரும். ஒன்று பை நாலை விகிதத்தில் எப்படி எழுதுவோம்? ஒன்று is to நாலு. இப்போ இது வந்து உண்மையான விகிதம், இது வந்து எளிய விகிதமாக மாற்றியாச்சு. இப்போ இதை கம்பேர் பண்ணலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆசிரியருக்கு இரண்டு மாணவர்கள், ஒரு ஆசிரியருக்கு மூன்று மாணவர்கள், ஒரு ஆசிரியருக்கு நான்கு மாணவர்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் கம்பேர் பண்ணக்குள்ள இந்த விகிதம் வந்து பாருங்க, நான்கு மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர் தான். மற்ற இதில் எல்லாத்துலையும் எப்படி இருக்குது? இரண்டு மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர், மூன்று மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர். இப்போ இங்கே ஆசிரியர்களுடைய எண்ணிக்கை எப்படி இருக்குது? குறைவாக இருக்குது. அப்போ என்னது? எட்டாம் வகுப்பில் தான் எப்படி இருக்குது? ஆசிரியர் மாணவர் விகிதம் குறைவாக உள்ளது. இந்த விகிதத்தை வந்து இன்னொரு மெத்தட்லையும் எந்த ஆசிரியர் மாணவர் விகிதம் குறைவாக உள்ளது அப்படின்றத கண்டுபிடிக்கலாம். இந்த விகிதத்தெல்லாம் ஃபர்ஸ்ட் நம்ம என்னவா மாற்றிக்கலாம்னா பின்னமாக மாற்றிக்கலாம். இப்போ பின்னமாக மாற்றினா என்ன வரும்? ஒன்று பை ரெண்டு, ஒன்று பை மூணு, ஒன்று பை நாலு. இப்போது இதனுடைய பகுதியெலாம் வந்து பாருங்கள் எப்படி இருக்குது? வேறு வேறையாக இருக்குது. ஒரே மாதிரி இருந்தால் தான் என்ன பண்ண முடியும்? தொகுதியை கம்பேர் பண்ணி எந்த நம்பர் சின்னதாக இருக்கோ அந்த வகுப்பில் தான் வந்து ஆசிரியர் மாணவர் விகிதம் குறைவாக உள்ளது அப்படின்னு கண்டுபிடிக்கலாம். இப்போ பகுதியெலாம் வேறு வேறையாக இருக்கிறதுனால இதுக்கு ஃபஸ்ட் நம்ம என்ன பண் கண்டுபிடிக்கிறோம்? மீசிமா கண்டுபிடிக்கிறோம். மீசிமா எந்த நம்பர் வருதோ அந்த நம்பரை என்ன பண்ணணும்? பகுதியை முதல்ல மாற்றணும். இப்போ இங்கே பகுதியில் எந்தெந்த எண்கள் இருக்குது? இரண்டு, மூன்று, நான்கு. இப்போ ரெண்டு, மூணு, நாலினுடைய மீசிமா கண்டுபிடிக்கிறோம். கண்டுபிடிச்சுன்னா நம்மளுக்கு பன்னெண்டு அப்படின்னு வரும். இப்போ ஒன்று பை ரெண்டு அப்படின்ற பின்னத்தை எடுத்துக்கிறோம். இப்போ இந்த ரெண்டு அப்படின்ற நம்பரோட எந்த எண்ணை பெருக்குனா பன்னெண்டு வரும்? ஆறு. இப்போ ரெண்டு அப்படின்ற நம்பரோட ஆறை பெருக்குனா என்ன வரும்? பன்னெண்டு வரும். பகுதியில் ஆறால் பெருக்குனா தொகுதியில் என்ன பண்ணணும்? ஆறால் தான் பெருக்கணும். இப்போ ஈரார் பன்னெண்டு, ஓரார் ஆறு. அடுத்து ஒன்று பை மூணு அப்படின்ற பின்னத்தை எடுத்துப்போம். இப்போ இங்கே மூன்று என்ற எண் இருக்குது. மூணா மூணால் எந்த எண்ணை பெருக்குனா பன்னெண்டு வரும்? நாலு. அப்போ மூணாங் பன்னெண்டு. இப்போ பகுதியில் நாலால் பெருக்குனா தொகுதியில் என்ன பண்ணணும்? நாலால் தான் பெருக்கணும். அப்போ ஓர் நாள் நாலு. அடுத்து ஒன்று பை நாலு அப்படின்ற பின்னத்தை நாலு நாலால் வந்து எத்தனை டைம் பெருக்குனா பன்னெண்டு வரும் அப்படின்னு பார்க்கணும். மூணு. அப்போது நான் மூணு பன்னெண்டு. பகுதியில் மூணால் பெருக்குனா தொகுதியில் என்ன பண்ணணும்? மூணால் தான் பெருக்கணும். இப்போ ஓர் மூணு மூணு. இப்போ இதனுடைய பகுதிகள்லாம் எப்படி இருக்குது? சமமாக இருக்குது இல்லைங்களா? பன்னெண்டு. இப்போ தொகுதியை கம்பேர் பண்ணுங்கள். இங்கே ஆறு நாலு மூணுன்னு இருக்குது. இதில் மிகச்சிறிய எண் என்ன? மூணு. இப்போ மூணு பை பன்னெண்டினுடைய பின்னம் என்ன? ஒன்று பை நாலு. ஒன்று பை நாலை நம்ம எப்படி விகிதத்தில் எழுதுவோம்? ஒன்று is to நாலு. ஒன்று is to நாலினுடைய வகுப்பு எந்த வகுப்பினுடைய ஆசிரியர் மாணவருடைய எளிய விகிதம் அப்படின்னு பார்க்கலாம். எட்டாம் வகுப்புல தான் ஒன்று is to நாலு அப்படின்ற ஆசிரியர் மாணவருடைய விகிதம் வருது. அப்போ இதுதான் என்னது? குறைவாக உள்ளது. இந்த மெத்தட்லேயும் நம்ம என்ன பண்ணலாம்? கண்டுபிடிக்கலாம். இப்போ எட்டாம் வகுப்பில் ஆசிரியர் மாணவர் விகிதம் குறைவாக உள்ளது. நெக்ஸ்ட் சம், பொருத்தமான எண்களை கொண்டு பெட்டிகளை நிரப்புக. ஆறு is to box as box is to fifteen அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இரண்டு விகிதங்கள் வந்து விகித சமம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த விகிதமும் இந்த விகிதமும். இந்த பாக்ஸ்ல வந்து எந்த நம்பர் வரும் நம்மளுக்கு தெரியாது. அதனால அதை என்னன்னு வச்சுக்கிறோம்? எக்ஸ். அதே மாதிரி இந்த பாக்ஸ்ல வந்து எந்த நம்பர் வரும் நம்மளுக்கு தெரியாது. அதனால அதை என்னன்னு வச்சுக்கலாம்? ஒய். இப்போ நம்ம எக்ஸோட வேல்யூ ஒய்யோட வேல்யூ என்னன்னு கண்டுபிடிக்கணும். இப்போ இரண்டு விகிதங்கள் வந்து விகித சமமாக இருந்தால் அது எதுக்கு சமம்னா கோடி உறுப்புகளின் பெருக்கல் பலன் ஈக்குவல் டு நடு உறுப்புகளின் பெருக்கல் பலன். அதாவது கோடி உறுப்புகள் இது ரெண்டுத்தையும் பெருக்கி வர ஆன்சரும் நடு உறுப்புகளின் பெருக்கல் பலன் இந்த எக்ஸையும் ஒய்யையும் பெருக்கி வர ஆன்சரும் சமமாக இருக்கும். இப்போ கோடி உறுப்புகளின் பெருக்கல் பலன் என்னென்ன இருக்கு? ஆறு பதினஞ்சு பெருக்கல் பலன் சொல்றதுனால இப்போ ஆறு இன்ட்டு பதினஞ்சு ஈக்குவல் டு நடு உறுப்புகளின் பெருக்கல் பலன். நடு உறுப்புல வந்து என்ன இருக்கு? எக்ஸும் ஒய்யும். இப்போ எக்ஸ் இன்ட்டு ஒய். இப்போ இது ரெண்டுத்தையும் பெருக்கினா நம்மளுக்கு என்ன ஆன்சர் வரும்னா தொண்ணூறு. அப்போ நம்மளுக்கு என்ன வரும்? எக்ஸையும் ஒய்யையும் பெருக்குனா இங்கே என்ன ஆன்சர் வரணும்? தொண்ணூறு அப்படின்னு வருது. அப்போ எக்ஸையும் ஒய்யையும் பெருக்குனாலும் என்ன தான் வரும்? தொண்ணூறு அப்படின்ற நம்பர் தான் வரும். இப்போ எக்ஸுக்கும் ஒய்யுக்கும் எந்தெந்த இரண்டு எண்களை பெருக்கினால் தொண்ணூறு அப்படின்னு வருதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒன்றாம் வாய்ப்பாடுலேருந்து ஆரம்பிக்கலாம். ஓ ஒன்று இன்ட்டு தொண்ணூறு எவ்வளோ வரும்? தொண்ணூறு. அப்போது எக்ஸுக்கு வந்து ஒன்று அப்படின்ற வேல்யூவும் ஒய்க்கு வந்து தொண்ணூறு அப்படின்ற வேல்யூவும் பிரதியிடலாம். இல்லை தொண்ணூறு இன்ட்டு ஒன்றுனாலும் என்ன ஆன்சர் வரும்? அதே ஆன்சர் தான் வரும். இப்போ எக்ஸுக்கு எந்த வேல்யூ பிரதியிடலாம்? தொண்ணூறு. ஒய்க்கு வந்து ஒன்று. இப்போ தொண்ணூறு இன்ட்டு ஒன்றுனாலும் என்ன ஆன்சர் தான் வரும்? தொண்ணூறு. அடுத்து வந்து இரண்டாம் வாய்ப்பாடில் ட்ரை பண்ணலாம். இப்போ தொண்ணூறு அப்படின்ற எண்ணை எடுத்துக்கோங்க. இதை வந்து இரண்டாவில் வகுங்க. ஓ ரெண்டு ரெண்டு, நாலு ரெண்டு எட்டு, மீதி ஒன்று, ஐ ரெண்டு பத்து. அப்போ இரண்டாம் வாய்ப்பாடில் எத்தனை டைம் சொன்னால் தொண்ணூறு வரும்? நாற்பத்தஞ்சு டைம். இப்போ ரெண்டு இன்ட்டு நாற்பத்தஞ்சு ஈக்குவல் டு தொண்ணூறு. இதில் எக்ஸுக்கு ரெண்டுன்ற வேல்யூவும் ஒய்யுக்கு நாற்பத்தஞ்சு அப்படின்ற வேல்யூவும் பிரதியிடலாம். இல்லை இது ரெண்டுத்தையும் மாற்றி பெருக்குனாலும் என்ன வரும்? அதே ஆன்சர் தான் வரும். இப்போ எக்ஸுக்கு எந்த வேல்யூ எடுத்துக்கலாம்?
நாற்பத்தஞ்சும் ஒய்க்கு ரெண்டும் அப்படின்ற வேல்யூ கூட பிரதியிடலாம். இப்போ ரெண்டு இன்ட்டு நாற்பத்தஞ்சுனாலும் தொண்ணூறு தான், நாற்பத்தஞ்சு இன்ட்டு ரெண்டுனாலும் தொண்ணூறு தான். அடுத்து மூன்றாம் வாய்ப்பாடில் ட்ரை பண்ணலாம். தொண்ணூறை வந்து மூணால் வகுத்து பார்ப்போம். ஓர் மூணு மூணு, மும்மூணு ஒன்பது, இந்த ஜீரோ. அப்போ மூணாம் வாய்ப்பாடை முப்பது டைம் பெருக்குனா என்ன வரும்? தொண்ணூறு அப்படின்னு வரும். அப்போ மூணு இன்ட்டு முப்பது தொண்ணூறு. இப்போ எக்ஸுக்கு எந்த வேல்யூ எடுத்துக்கலாம்? மூணுன்னும் ஒய்க்கு வந்து முப்பது அப்படின்ற வேல்யூவை எடுத்துக்கலாம். இப்போ இது ரெண்டுத்தையும் இடம் மாற்றி, அதாவது முப்பது இன்ட்டு மூணுனால என்ன ஆன்சர் தான் வரும்? தொண்ணூறு தான் வரும். அப்போ எக்ஸுக்கு வந்து முப்பதும் ஒய்க்கு வந்து மூணு அப்படின்ற வேல்யூவும் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு நாலாம் வாய்ப்பாடில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓர் நாள் நாலு, ஈர் நாள் எட்டு, மீதி ஒன்று, ஈர் நான்கு எட்டு வரும், மீதி ரெண்டு அப்படின்னு வரும். அப்போ இது முழுமையாக தொண்ணூறு என்ன ஆகாது, நாலாம் வாய்ப்பாடில் வகுக்க முடியாது. இப்போ தொண்ணூறு நாலாம் வாய்ப்பாடில் என்ன பண்ண முடியாது? தொண்ணூறு அப்படின்ற நம்பர் வர மாதிரி ஆன்சர் போட முடியாது. நெக்ஸ்ட்டு ஐந்தாம் வாய்ப்பாடில் ட்ரை பண்ணலாம். தொண்ணூறை ஐந்தால் வகுக்கலாம். ஓரஞ்சு அஞ்சு, ஓரஞ்சு அஞ்சு, மீதி நாலு வரும், எட்டஞ்சு நாற்பது. அப்போ ஐந்தாம் வாய்ப்பாடில் பதினெட்டு முறை பெருக்குனா என்ன வரும்? நாற்பது அப்படின்னு வரும். அப்போது அஞ்சு இன்ட்டு பதினெட்டு தொண்ணூறு. இப்போ எக்ஸுக்கு வந்து ஐந்துன்னும் ஒய்க்கு வந்து எந்த வேல்யூ பிரதியிடலாம்? பதினெட்டும் அப்படின்ற வேல்யூவும் பிரதியிடலாம். இப்போ இதுவே என்ன பண்ணலாம்? இது ரெண்டுத்தையும் இடம் மாற்றி பெருக்குனாலும் என்ன வரும்? அதே ஆன்சர் தான் வரும். இப்போ எக்ஸுக்கு பதினெட்டுன்னும் ஒய்க்கு ஐந்துன்னும் வேல்யூ பிரதியிடலாம். இப்போ பதினெட்டு இட்டு அஞ்சு தொண்ணூறு. இப்போ எக்ஸுக்கு வந்து எந்த வேல்யூ பிரதியிடலாம்? பதினெட்டுன்னு பிரதியிடலாம், இல்லை ஐந்துன்னு பிரதியிடலாம். இப்போ இந்த இரண்டு எண்களை இடம் மாற்றி பெருக்குனாலும் என்ன வரும்? அதே ஆன்சர் தான் வரும். நெக்ஸ்ட் ஆறாம் வாய்ப்பாடு பேஸ் பண்ணி செக் பண்ணலாம். ஆறாம் வாய்ப்பாடை பேஸ் பண்ணி ஆல்ரெடி இங்கே கொஸ்டின்லேயே நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? ஆறு இன்ட்டு பதினஞ்சு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ அதுவும் இதில் வரலாம் ஒரு வேளை. இப்போ இங்கே எப்படி வரலாம்? ஆறு இன்ட்டு பதினஞ்சுன்னு வரலாம், இல்லைன்னா பதினஞ்சு இன்ட்டு ஆறுன்னு வரலாம். நெக்ஸ்ட்டு ஏழாம் வாய்ப்பாடில் ட்ரை பண்ணலாம். ஓரேழு ஏழு, ஓரேழு ஏழு, மீதி ரெண்டு, ஈரேழு பதினாலுன்னு வரும், மீதி ஆறுன்னு வரும். அப்போ ஏழாம் வாய்ப்பாடில் முழுமையாக என்ன பண்ண முடியாது? வகுக்க முடியாது. அப்போ தொண்ணூறுன்ற நம்பரை ஏழாம் வாய்ப்பாடில் பெருக்கி வரக்கூடிய ஆன்சராக வராது. நெக்ஸ்ட்டு எட்டாம் வாய்ப்பாடில் ட்ரை பண்ணலாம். தொண்ணூறு பை எட்டு இதை வகுக்கலாம். ஓரெட்டு எட்டு, ஓரெட்டு எட்டு, மீதி ஒன்று, ஓரெட்டு எட்டு, மீதி ரெண்டுன்னு வரும். அப்போ எட்டாம் வாய்ப்பாடையும் பயன்படுத்த முடியாது. முழுமையாக வகுத்தாதான் என்ன பண்ணலாம்? அந்த எண்ணை பயன்படுத்தி நம்ம இங்கே போடலாம். இதை முழுமையாக வகுக்க முடியாது. அடுத்து ஒன்பதாம் வாய்ப்பாடை ட்ரை பண்ணலாம். தொண்ணூறு பை ஒன்பது, ஓர் ஒன்பது ஒன்பது, ஓர் ஒன்பது ஒன்பது ஒன்பது, இந்த ஜீரோ சேர்ந்துக்கும். இப்போ ஒன்பதாம் வாய்ப்பாடை பத்து டைம் சொன்னால் என்ன வரும்? தொண்ணூறு அப்படின்ற ஆன்சர் வரும். அப்போ ஒன்பது இன்ட்டு பத்து தொண்ணூறு. இதில் எக்ஸுக்கு வந்து ஒன்பதுன்னும் ஒய்க்கு வந்து பத்து அப்படின்ற வேல்யூ போடலாம். இல்லை இது ரெண்டு இடம் மாற்றி பெருக்குனாலும் என்ன வரும்? அதே ஆன்சர் தான் வரும். இப்போ பத்து இன்ட்டு ஒன்பது தொண்ணூறு. நெக்ஸ்ட்டு பத்தாம் வாய்ப்பாடு ட்ரை பண்ணலாம். அப்போ பைத்தொம்போது தொண்ணூறு, இது ரெண்டு இடம் மாற்றினாலும் என்ன வரும்? ஒன்பது இன்ட்டு பத்து தொண்ணூறு. ஆல்ரெடி இந்த ரெண்டு நம்பரும் இங்கே வந்திருக்கிறதுனால பத்தாம் வாய்ப்பாடு நம்ம எடுத்துக்க தேவையில்லை. இப்போது இங்கே கொடுத்துருக்கக்கூடிய எந்த இரண்டு எண்களை பெருக்கினாலும் என்ன வரும்? தொண்ணூறு அப்படின்ற ஆன்சர் வரும். இப்போ எந்த இரண்டு எண்களை வேணாலும் என்ன பண்ணலாம், அதை வந்து எக்ஸாகவும் ஒய்யாகவும் இந்த பாக்ஸில் வந்து பிரதியிடலாம். நெக்ஸ்ட் சாம், உன் பள்ளி நாட்குறிப்பிலிருந்து நடப்பு கல்வியாண்டின் விடுமுறை நாட்களின் எண்ணிக்கைக்கும் வேலை நாட்களின் எண்ணிக்கைக்கும் உள்ள விகிதத்தை காண்க. நாம் இதில் என்ன கண்டுபிடிக்கணும்னா கல்வியாண்டினுடைய விடுமுறை நாட்கள் மற்றும் வேலை நாட்களினுடைய விகிதம் தான் கண்டுபிடிக்கணும். இப்போ ஒரு வருடத்திற்கு வந்து எத்தனை நாட்கள்? முந்நூற்றி அறுபத்தி ஐந்து நாட்கள். இதுவே லீப் வருடமாக இருந்தால் முந்நூற்றி அறுபத்தி ஆறு நாட்கள். லீப் வருடமாக இருந்தால் கணக்கிலே வந்து என்ன பண்ணிருப்பாங்க, குறிப்பிட்டு கொடுத்துருப்பாங்க. நம்ம என்ன பண்ணலாம், இப்போ ஒரு வருடத்திற்கு முந்நூற்றி அறுபத்தைந்து நாட்கள் இதை பேஸ் பண்ணி சம் போடலாம். இப்போ முந்நூற்றி அறுபத்தைந்து நாளில் எத்தனை நாட்கள் வந்து ஸ்கூல் வந்து கண்டிப்பாக இருக்கணும்? இரநூத்தி இருபது நாட்கள். அதான் கல்வியாண்டினுடைய வேலை நாட்கள் வந்து எத்தனை நாள் பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபது நாள். இப்போ விடுமுறை நாட்கள் எப்படி கண்டுபிடிப்போம்? முந்நூற்றி அறுபத்தஞ்சுலேருந்து இரநூத்தி இருபது மைனஸ் பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? கல்வியாண்டினுடைய விடுமுறை நாட்கள் என்னன்னு கிடைக்கும். அப்போது இது வந்து மைனஸ் பண்ணுவோம். அஞ்சில் மைனஸ் அஞ்சு மைனஸ் ஜீரோ அஞ்சு, ஆறு மைனஸ் ரெண்டு நாலு, மூணு மைனஸ் ரெண்டு ஒன்று. அப்போது கல்வியாண்டினுடைய விடுமுறை நாட்கள் எவ்வளவு? நூற்றி நாற்பத்தி அஞ்சு. இப்போ நம்ம என்ன விகிதம் கண்டுபிடிக்கணும்? கல்வியாண்டினுடைய விடுமுறை நாட்கள் மற்றும் வேலை நாட்கள் இது வந்து மாற்றி போடக்கூடாது. என்ன ஆர்டரில் கொஷின் கேட்டிருக்காங்களோ அந்த ஆர்டரில் தான் நம்ம என்ன கண்டுபிடிக்கணும், விகிதம் கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க? விடுமுறை நாட்களின் எண்ணிக்கைக்கும் விடுமுறை நாட்களின் எண்ணிக்கை எவ்வளவு? நூற்றி நாற்பத்தி அஞ்சு. வேலை நாட்களின் எண்ணிக்கைக்கும் அப்போ நம்ம என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு விடுமுறை நாட்கள் is to வேலை நாட்கள். விடுமுறை நாட்கள் நூற்றி ஐ நாற்பத்தஞ்சு is to வேலை நாட்கள் இரநூத்தி இருபது. இந்த விகிதத்தை என்னவா மாற்றிக்கலாம்? பின்னமாக மாற்றலாம். இப்போ இதை ரெண்டுத்தையும் சிம்பிளிஃபை பண்ணலாம். இது ரெண்டுத்தையும் எந்த வாய்ப்பாடில் வைக்கலாம்னா ஐந்தாம் வாய்ப்பாடில் நாலஞ்சு இருபது, மீதி ரெண்டு, நாலஞ்சு இருபது. இப்போ இது ரெண்டுத்தையும் இது வந்து ஈரஞ்சு பத்து, மீதி நாலு, ஒன்பதஞ்சு நாற்பத்தஞ்சு. இது ரெண்டுத்தையும் மேலே என்ன பண்ண முடியாது, ஒரே வாய்ப்பாட்டில் வகுக்க முடியாது. அப்போ இருபத்தி ஒன்பது பை நாற்பத்தி நாலு விகிதத்தில் எப்படி எழுதுவோம்? இருபத்தி ஒன்பது is to நாற்பத்தி நாலு. நெக்ஸ்ட் சம், ஒரு பையில் உள்ள பச்சை, மஞ்சள் மற்றும் கருப்பு பந்துகளின் விகிதம் நாலு is to மூணு is to ஐந்து எனில், இப்போ இதை பேஸ் பண்ணி ஒரு மூணு கொஷின்ஸ் கொடுத்துருக்காங்க, அதை பார்க்கலாம். பையில் எடுக்க அதிக வாய்ப்புடைய பந்து எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பச்சை பந்தினுடைய பங்கு எவ்வளவு? நாலு. மஞ்சள் பந்தினுடைய பங்கு எவ்வளவு? மூன்று. கருப்பு பந்தினுடைய பங்கு எவ்வளவு? ஐந்து. இதில் எதனுடைய பங்கு வந்து அதிகமாக இருக்கு? கருப்பு. அப்போ பையில் எடுக்க அதிக வாய்ப்புடைய பந்து எது? கருப்பு. நெக்ஸ்ட் கொஷின், பையில் கருப்பு பந்துகளின் எண்ணிக்கை நாற்பது எனில் மொத்த பந்துகளின் எண்ணிக்கை எவ்வளவு?
இதில் கருப்பு பந்துகளுடைய எண்ணிக்கையை கொடுத்துருக்காங்க. மொத்த பந்துகளுடைய எண்ணிக்கை நம்மளுக்கு தெரியாது. ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணணும், மொத்த பந்துகளுடைய எண்ணிக்கை என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கணும். இப்போ கொடுத்துருக்கக்கூடிய விகிதங்கள் என்னென்ன? பச்சை, மஞ்சள் மற்றும் கருப்பு பந்தினுடைய விகிதம் வந்து நாலு is to மூணு is to ஐந்து. அப்போ இது எல்லாத்தையும் ப்ளஸ் பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும், மொத்த பங்கு என்னன்னு கிடைக்கும். இப்போ இது எல்லாத்தையும் ப்ளஸ் பண்ணால் நாலு கூட்டல் மூணு ஏழு, ஏழு கூட்டல் அஞ்சு பன்னெண்டு. இப்போ மொத்த பங்கு எவ்வளவு, பன்னெண்டு. மொத்த பந்துகள் வந்து நம்மளுக்கு தெரியாது, அதனால் அது என்னன்னு வச்சுக்கிறோம், எக்ஸுன்னு வச்சுக்கிறோம். இதில் வந்து நம்மளுக்கு வந்து என்ன பண்ணணும், கருப்பு பந்துகள் நாற்பது. இதை பேஸ் பண்ணி நம்ம என்ன கண்டுபிடிக்கணும், மொத்த பந்துகள் என்னன்னு கண்டுபிடிக்கணும். கருப்பு பந்தினுடைய பங்கு எவ்வளவு, ஐந்து. அதை தொகுதியிலையும், மொத்த பங்கு எவ்வளவு, பன்னெண்டு. அதை வந்து பகுதியிலையும் இன்ட்டு மொத்த பந்துகள் வந்து நம்மளுக்கு தெரியாது, அதனால் என்ன வச்சுக்கிறோம், எக்ஸ்ன்னு வச்சுக்கிறோம். ஈக்குவல் டு வர ஆன்சர் தான் என்ன வரும், கருப்பு பந்தினுடைய எண்ணிக்கைன்னு வரும். அது வந்து நம்மளுக்கு ஆல்ரெடி கொடுத்ததுனால என்னன்னு போட்டோம், நம்ம நாற்பது அப்படின்னு போட்டாச்சு. எக்ஸோட வேல்யூ தான் வேணும். இந்த பின்னம் வந்து ஈக்குவல் டுக்கு அந்த பக்கம் போனால் தலைகீழ் பின்னமாக மாறும். அப்போ நாற்பது இன்ட்டு அஞ்சு பை பன்னெண்டு ஈக்குவல் டுக்கு அந்த பக்கம் வந்தால் பன்னெண்டு பை அஞ்சு அப்படின்னு மாறும். இப்போ இது வந்து சிம்பிளிஃபை பண்ணலாம். ஓரஞ்சு அஞ்சு, எட்டஞ்சு நாற்பது, இது ரெண்டுத்தையும் பெருக்கலாம். ஓரெட்டு எட்டு, ஈரெட்டு பதினாறு, பதினாறுக்கு ஆறு மீதி ஒன்று வரும். ஓரெட்டு எட்டு, எட்டு ப்ளஸ் ஒன்று ஒன்பது, தொண்ணூற்றி ஆறு. இப்போ மொத்த பந்துகளுடைய எண்ணிக்கை தொண்ணூற்றி ஆறு. நெக்ஸ்ட்டு பச்சை மற்றும் மஞ்சள் பந்துகளின் எண்ணிக்கையை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம என்ன பண்ணலாம், ஃபஸ்ட்டு பச்சை பந்துகளுடைய எண்ணிக்கை என்னன்னு கண்டுபிடிக்கலாம். பச்சை பந்துகளுடைய பங்கு என்ன, நாலு. அதை தொகுதியிலையும் மொத்த பங்கு என்ன, பன்னெண்டு. அதை வந்து என்ன பண்ணும், பகுதியிலையும் போடணும். இன்ட்டு மொத்த பந்துகள் எவ்வளவு, தொண்ணூற்றி ஆறு. அதை வந்து என்ன பண்ணணும், பெருக்கல்ல போடணும். இப்போ எல்லாத்தையும் சிம்பிளிஃபை பண்ணலாம். ரெண்டுத்தையும் ரெண்டாவது பாடல வைக்கலாம். ஆறு ரெண்டு பன்னெண்டு, நாலு ரெண்டு எட்டு, மீதி ஒன்று, எட்டு ரெண்டு பதினாறு. இது ரெண்டுத்தையும் ரெண்டாவது பாடல வகுக்கலாம். முய் ரெண்டு ஆறு, ரெண்டு ரெண்டு நாலு, நாலு ரெண்டு எட்டு. இது ரெண்டுத்தையும் ரெண்டாவது மூணாவது பாடல வகுக்கலாம். ஓர் மூணு மூணு, எட்டு மூணு இருபத்தி நாலு. அடுத்து இங்கே என்ன இருக்குது, நாலு இன்ட்டு எட்டு, நாலு எட்டு முப்பத்தி ரெண்டு. அப்போது பச்சை பந்துகளினுடைய எண்ணிக்கை முப்பத்தி ரெண்டு. நெக்ஸ்ட்டு மஞ்சள் பந்துகளின் எண்ணிக்கை என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கணும். மஞ்சள் பந்தினுடைய பங்கு எவ்வளவு, மூன்று. மொத்த பங்கு என்ன, பன்னெண்டு. அப்போ மூணு பை பன்னெண்டு அப்படின்னு பின்ன வடிவிலையும் இன்ட்டு மொத்த பந்துகள் எவ்வளவு, தொண்ணூற்றி ஆறு. இப்போ மூணு பை பன்னெண்டு இன்ட்டு தொண்ணூற்றி ஆறு. இதை சிம்பிளிஃபை பண்ணி வர ஆன்சர் தான் ப மஞ்சள் பந்துகளுடைய எண்ணிக்கை. இப்போ ஆல்ரெடி பன்னெண்டையும் தொண்ணூற்றி ஆறு சிம்பிளிஃபை பண்ணால் என்ன வரும்னு பார்த்துருக்கோம், எட்டு. ஏன்னா டேரெக்டாக கூட இதை அடிச்சுக்கலாம். பன்னெண்டாம் வாய்ப்பாடில் ஓர் பன்னெண்டு பன்னெண்டு, எட்டு பன்னெண்டு முப்பத்தி ஆறு. இப்போ இது ரெண்டுத்தையும் பெருக்குங்க. மூணு இன்ட்டு எட்டு எவ்வளவு, மூவெட்டு இருபத்தி நாலு. அப்போ மஞ்சள் பந்துகளினுடைய எண்ணிக்கை எவ்வளவு, இருபத்தி நாலு.
இயல் நான்கு வடிவியல் பேஸ் பண்ண சம்ஸோட கண்டினியூஷனை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.